என் ஆவி விண்ணப்பம் பண்ணுமே அன்றி என் கருத்து பயனற்றதாயிருக்கும். நல்ல கவனிங்க. நம்ம தமிழ்ல ஜெபிக்கிறோம், முதல்ல மூளையில் அது வரும், சிந்தனையில். இந்தியாவுக்காக ஜெபிக்கணும், தமிழ்நாட்டுக்கு ஜெபிக்கணும், இந்தந்த ஜெப குறிப்பு சொல்லி இருக்கிறாங்க, என்ன ஜெபம் பண்ணுறதுன்னு தெரியலையே. அப்ப ஆவியானவருக்கு இடம் கொடுக்கும் போது the Holy Spirit will come upon you. ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்து உங்களுடைய ஆவியை பயன்படுத்தி அவர் அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணுவார். ஜெபிக்கும் போது மைண்டு ஷட் டவுன் ஆயிரும். அதை தான் கருத்து பயனற்றதாக இருக்கும். ஏன்னா இது ஆவியில நடக்கிற விஷயம். உங்களுடைய மைண்டு ஷட் டவுன் ஆயிரும், ஆவி தேவனோடு பேசும். இதுதான் அந்நிய பாஷையில ஜெபிக்கும் போது நடக்கிற காரியம். மைண்டுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை, ஆவியானவருக்கும் நம்முடைய ஆவிக்கும் தான் சம்பந்தம். நீங்க இரு மருந்தில யோசித்து செய்வது கருத்தான ஜெபம். ஆனா இந்த சிந்தை ஷடவுன் ஆயிரும், ஆவியானவர் உங்களுடைய ஆவியோடு இடைப்பட்டு ஜெபம் செய்வார். அது ஆவியிலே ஜெபிப்பது, அந்நிய பாஷையிலே ஜெபிப்பது. பவுல் சொல்றார், நான் அந்நிய பாஷையிலே ஜெபம் பண்ணினால், அப்ப அந்நிய பாஷையிலே ஜெபிக்கிற அனுபவம் இருக்கிறது என்பதை வேதம் சொல்லுகிறது.